வணக்கம். ஒரு சிம்பிளான டிப் சொல்லட்டுமா? எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியோ, இல்ல செய்யும் பொழுதோ, அதில் இருக்கக்கூடிய ஆர்வம் குறையாமல் தொடர்ந்து அதுக்கான முனைப்போட நம்ம செய்து வந்துகிட்டே இருக்கும் பொழுது, அந்த செயல் நிச்சயமா ஒரு வெற்றியை தரும். அதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத முக்கியமா தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஸோ ஆர்வம் குறையக்கூடாது, வழிமுறைகள் என்ன, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, இது போன்ற சில விஷயங்கள்ல கவனம் செலுத்தி நாம அதை சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாவே, நம்ம எடுத்துக்கொண்ட எந்த ஒரு செயல்லையும் வெற்றி நமக்கு கிடைக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஸோ செய்யக்கூடிய வேலைகள்ல ஒரு ஆர்வமோட, இன்ட்ரெஸ்டோட பிடிச்சி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த வேலை உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா அமையும். அது என்னடா எப்படிடா செஞ்சோம், ஏன்னா இவ்வளோ சிரமமா இருக்கு, ச்சே காலையில எந்திரிக்கணுமா, இந்த வேலை இவ்வளோ சிரமமா இருக்கு, இவங்ககிட்ட எல்லாம் போய் பேசணுமா, இப்படிலாம் யோசிக்காம காலையில எந்திரிச்சோமா, சடக்குன்னு போனோமா, இன்னைக்கு இந்த கிளைண்ட்லாம் பார்க்கணும், இந்த ஒர்க்லாம் இருக்குது, இதெல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னு ஒரு பிரிஸ்கா ஒரு ஆர்வம் குறையாம நீங்க எடுத்துக்கும் போது கண்டிப்பா சொல்றேன், அந்த செயல்ல நீங்க வந்து ஒரு நிபுணத்துவம் பெற்றவராக இருப்பீங்க. உங்ககிட்ட நிறைய பேர் அதை பற்றின அறிவுகளை வாங்கி கொள்ற அளவுக்கான ஒரு உயர்வான இடத்துலயும் இருப்பீங்கன்றதுதான் நம்பிக்கை. நம்பிக்கை இல்லை, நிஜம். ஸோ மறுபடியும் வேற வீடு சந்திக்கலாமா? டாடா.